Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது 10 ரூபாய் note, சீரியல் நம்பர் 47D786760, அதாவது 786 என்ற நம்பர் lucky நம்பர். இந்த note 2022இல் அச்சிடப்பட்ட note. 786 இந்த நம்பர் ரொம்ப விசேஷமான note. 786 10 ரூபாய் நோட்டை விற்பனை செய்வது எப்படி? 786 என்ற எண்ணை கொண்ட பழைய நாணயத்தாள் மற்றும் நாணயங்கள் ஆன்லைன் ஏலம் மூலம் 3 அல்லது 4 லட்சம் ரூபாய் வரை விற்கப்படலாம். இஸ்லாம் மற்றும் இந்து மதத்தில் இந்த எண் முக்கியமாக உள்ளது. அது நல்ல அர்த்தங்களை குறிக்கும். விற்பனையாளர்கள் OLX, coin bazaar, eBay.com போன்ற தளங்களில் பதிவு செய்து விற்பனை செய்யலாம். அல்லது நாணயங்கள் கண்காட்சியில் வெளிநாட்டு வியாபாரிகள் நல்ல விலைக்கு வாங்கி கொள்வார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து நோட்டுகள் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.